பாருங்க, இந்த ஏரியாவிலெல்லாம் இந்த விவசாய இதை வந்து பார்க்கறதுக்கு மதியானம் வெயில். இந்த செடி பப்பாளி செடி நெட்ட உடனே அது ரொம்ப காஸ்ட்லி. ஒரு கிலோ வந்து 4 லட்சம் ரூபாங்களாம். அது எவ்வளோ விலை பாருங்க.
100 கிராம்.
அதனால 100 கிராம் 40,000 சாமி, 100 கிராம் 40,000 ரூபாங்களாம். 600 செடி, ஒரு செடி 20 ரூபாய். இவ்வளோதான் குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்து அவங்களே எல்லாம் பள்ளம் தோண்டி டிராக்டர் மட்டும் வச்சு எல்லாம் புல்லெல்லாம் எடுத்துட்டாங்க அவங்களே. பசங்க ரெண்டு, எங்கள் பையன், அண்ணன் பையன், அண்ணன் பையன் இருந்தாலும் என் பையன், மாமா பொண்ணையே கட்டியிருக்கு. எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து அவங்களே பள்ளம் எடுத்து ஒரே நாளில் கடையெல்லாம் லாக் பண்ணிட்டு வந்து காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே இந்த 600 செடியும் அவங்களே நட்டுட்டாங்க, ஆள் வைக்காதே. ரொம்ப கிரேட். எல்லாரும் இது பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மயில் வந்துருமா அந்த இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இவ்வளவும் செடி வந்து இவ்வளோண்டு தான். அந்த செடி நெட்ட உடனே அதை கொத்தி சாப்பிட்றதுக்கு நிறைய மயில். எத்தனை மைல் இருக்கும்? ஒரு 10
ஒரு
20 மைல் இருக்கும்.
20 மைலுக்கு மேலங்களாம்.
30, 40.
காலையிலான வந்துருவான். எங்க அண்ணன் அண்ணி
6 6 மணி,
காலையில 6 மணிக்கு.
6 மணி ஆனா, 5:30 மணி ஆனா எங்க அண்ணன் வந்துருவாரு.
5-6 மணிக்கு.
அவர் வந்து அண்ணன் வந்துருவாரு. அண்ணி வந்து வெயில் வேற பனி வேற, அதனால இங்க உட்காந்து மயில் துரத்திட்டு இருப்பாங்களாம். ஒரு 10 மணி வரைக்கும் வருங்களாம் மயில். அதுக்கப்புறம் வந்து போயிட மாட்டேன்னு 10 மணிக்கு மேல போயிருங்களாம். ஆள் நடமாட்டம் வந்தா பக்கத்துல ஏரி ஆறு எல்லாம் இருக்கு. பக்கத்துலயே ஆறு, கொஞ்சம் தள்ளின உடனே ஆறு, அந்தெல்லாம் புதரா இருக்கும், அங்க போயிடுங்களாம். அதனால இப்போ வளர்ந்துருச்சு, இப்போ வரதில்லை. மயிலுக்காக இது கூடாரம் போட்டாங்க. பனி, மயில், மழை, வெயில் எல்லாத்துக்குமே இது உட்காந்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது அப்படியே விட்டுட்டாங்க பர்மனண்டா. இது எல்லாமே ரவுண்டு பாருங்க, தோட்டத்துல எல்லாமே பாத்துக்கலாம், கோழி பாத்துக்கலாம்.
மெதுவா
பாருங்க, இங்கதான் பக்கத்துலயே வீடு வந்தோம் இல்லைங்களா, அந்த வழி.
வீடு வீடு
அல்ல, அதனால இங்க உட்காந்து இந்த ரவுண்டிங்கே ஃபுல்லா பாதுகாப்பா இருக்கு, பாக்கறதுக்கு நல்லா இருக்கு. இப்போ நாங்க வந்து 7 மணி ஆக போகுது. கிளைமேட்டு சூப்பரா இருக்கு. நைட்டு 6:30 மணி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளவு நல்லா ஜில்லுன்னு நல்லா இருக்கு.
6:36.
6:30 மணி கரெக்டா அழகா நல்லா இருக்குது. வில்லேஜ்னா வில்லேஜ் தான். நாங்கெல்லாம் பிறந்து வளர்ந்த இடம் இது.
பாய்.